உலகங்களைக் காக்கும் புனித மும்மூர்த்திகளில் மூன்றாவதாக விஷ்ணு பகவான் தேவை ஏற்படும் போதெல்லாம் பூமியில் அவதாரம் எடுத்து தீமையை தோற்கடிக்கவும், தர்மத்தை மீட்டெடுக்கவும், நீதியை நிலைநாட்டவும் அறியப்படுகிறார். வாமன அவதாரம் இறைவனின் அத்தகைய புனிதமான அவதாரங்களில் ஒன்றாகும். மேலும் அவரது 10 புகழ்பெற்ற அவதாரங்களில் ஐந்தாவது அவதாரமாக கருதப்படுகிறது. வாமன பகவான் சிறந்த புத்திசாலித்தனத்திற்கும் விரைவான சிந்தனைக்கும் பெயர் பெற்றவர். பணிவு மற்றும் சக்தியின் அடையாளமாக கருதப்படும் அவர், அவரது ஞானம் மற்றும் முகபாவத்திற்காக இன்றும் பெரிதும் மதிக்கப்படுகிறார். விஷ்ணுவின் ஐந்தாவது அவதாரமாகும் வாமன அவதாரம் அல்லது திரிவிக்ரம அவதாரம் அமிர்தத்தால் ஆசீர்வதிக்கப்பட்ட அழியாத அசுரன் மற்றும் ஏழு சிரஞ்சீவிகளில் ஒருவரான அரக்க அரசன் பாலியை தோற்கடித்து உலகில் சமநிலையை கொண்டுவர விஷ்ணுவால் எடுக்கப்பட்டது. பிரஹலாதாவின் பேரன், விஷ்ணுவின் பக்திமான், விரோசனனின் மகன். கடல் கலக்கத்தில் இருந்து எடுக்கப்பட்ட அமுதத்தை உட்கொண்டு கடவுள்கள் அழியாமல் இருப்பதிலிருந்து கதை தொடங்குகிறது. அசுரர்கள் மற்றும் தைத்தியர்களின் படை இந்திரனின் படையால் தோற்கடிக்கப்பட்டது. இது பின்னர் தைத்தியராஜ் பாலி தனது அதிகாரங்களையும் ராஜ்யத்தையும் திரும்பப் பெற உதவும் ஒரு பாதையை நோக்கி அவரை வழிநடத்த ஒரு தீர்வை வழங்க சுக்ராச்சாரியார் ரிஷியிடம் ஆலோசனை பெறச் சென்றார். ரிஷி சுக்ராச்சாரியார் அவரது துயரங்களைக் கேட்டவுடன் அவர் இழந்ததை பார்ப்பதற்காக மகாபிஷேக விஸ்வஜீத் யாகத்தை நடத்தும்படி கூறினார். மன்னன் பாலி தனது ஆச்சாரியாவின் ஞானமான வார்த்தைகளைக் கேட்க உடனடியாக ஒப்புக்கொண்டார் மற்றும் அவரது வழிகாட்டுதலின் கீழ் யாகத்தை நடத்தத் தொடங்கினார். அது முடிந்ததும் பாலி மன்னருக்கு காற்றின் வேகத்தால் ஆசீர்வதிக்கப்பட்ட அவரது புதிய சக்தியின் காரணமாக பாலி மன்னன் பேரழிவை ஏற்படுத்தி அண்ட சமநிலையை சீர்குலைத்துக் கொண்டிருந்தான். குதிரைகளால் இழுக்கப்பட்ட தங்கத்தேர் வழங்கப்பட்டது. கூடுதலாக அவருக்கு வான கவசம், சிங்கத்தின் தலையை தாங்கிய கொடி கம்பம் மற்றும் அம்புகளின் நடுக்கம் ஆகியவை வழங்கப்பட்டன. ஊதும்போது இடிமுழக்கமும் வாடாத மாலையும் அவருக்கு சங்கு வழங்கப்பட்டது. தனது புதிய உடைமைகளுடன் பாலி மன்னன் இந்திரனுக்கு எதிராக போர்க்களத்தில் அணிவகுத்துச் சென்றான். இந்த முறை பாலி மன்னர் வெற்றி பெற்றார். அவரது ஆச்சாரியாவிற்கு நன்றி தெரிவித்த அவர் தனது செல்வத்தை எவ்வாறு தக்க வைத்துக் கொள்வது என்பது குறித்து மீண்டும் ஒருமுறை அவரது ஆலோசனையை நாடினார். மேலும் அவர் யாகங்களை தொடர்ந்து செய்யும் வரை அவர் ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் வெல்ல முடியாத வாழ்க்கையை நடத்த முடியும் என்பதை அவரது குரு அவருக்கு வெளிப்படுத்தினார். அவர் ஏழைகளுக்கும் பிராமணர்களுக்கும் உதவ வேண்டும். மறுபுறம் இந்திரன் பலியை தூக்கி எறிந்து தனது சக்திகளை திரும்பப் பெறுவதற்கு ஏதேனும் வழி இருக்கிறதா என்பதை புரிந்து கொள்ள பிரஹஸ்பதி ரிஷியிடம் சென்றார். பின்னர் அவர் விஷ்ணுவை தேடுமாறு அறிவுறுத்தப்பட்டார். இந்திரன் தனது உதவியை பெறுவதற்காக விஷ்ணு பகவானை வழிபட்டார்.
இந்திரனின் தாயார் அதிதி, மகரிஷி காஷ்யரின் மனைவி, தன் மகனுக்கு உதவ விஷ்ணுவை நாடினார். இந்திரனுக்கு உதவி செய்து பலியைக் கொல்ல விஷ்ணு ஒப்புக்கொண்டார். அவன் சொன்னது உண்மையாகவே அதிதி ஒரு மகனை பெற்றெடுத்தாள். அவனை வாமனன் என்று அழைத்தாள். பிறகு வாமனனாக அவதாரம் எடுத்த விஷ்ணு பிராமணனாக மாறுவேடமிட்டு சுக்கிராச்சாரியார் மற்றும் தைத்தியராஜ் பலி ஆகியோரால் யாகம் நடக்கும் இடத்திற்குச் சென்றார். பாலி மன்னன் பிராமணனிடம் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். பிராமணர்கள் மற்றும் ஏழைகள் மீது பாலி மன்னரின் தாராள மனப்பான்மையை வாமனன் பாராட்டி அவனுடைய 3 படிகளால் மூடப்பட்ட நிலத்தை தனக்குச் சொந்தமாக்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டான். அப்படியொரு கோரிக்கையைக் கேட்ட பார்வையாளர்கள் அதிர்ச்சியடைந்தனர். சிறுவன் கேட்ட தானத்தின் அபத்தமான அபத்தத்தைக் கண்டு அசுரர்கள் சிரிப்பில் அலறினர். இந்த இளம் விசித்திரமான சிறுவனின் விருப்பத்தை நிறைவேற்ற தைத்தியராஜ் பாலி ஒப்புக்கொண்டார். ஒப்புக்கொண்டவுடன் சிறுவனின் இளம் சிறிய வடிவம் அளவு வளர்ந்தது. சிறிது நேரத்தில் அவர் முழு கிரகத்தையும் விட பெரியவராக இருந்தார். பூமி முழுவதையும் மூடிய ஒரு அடியை எடுத்து வைத்தான். அடுத்த படியில் அமராவாயோ என்ற வானத்தை அடைத்தான். அவன் பாலி மன்னனை பார்த்து, மூன்றாவது படி எங்கே இறங்கும் என்று கேட்டான். பலி மன்னன் அவனது சொல்லை நிலைநிறுத்துவதில் உறுதியாக இருந்தான். மேலும் வாமனனிடம் அவன் மூன்றாவது படியை அவன் தலையில் இறக்கி வைக்குமாறு கூறினான். இதைக் கேட்டவுடன் மகாபலியை ஆசீர்வதித்தார். மேலும் அவரை பாதாள லோகத்தை ஆட்சி செய்ய அனுமதித்தார். இதனால் மகாபலி மகாபலியை பாதாள உலகிற்கு அரசனாக்கியதுடன் அடுத்த தேவேந்திர பதவி மகாபலிக்குத்தான் என ஆசிர்வசித்தார். அசுர குலத்தில் பிறந்த மகாபலிக்கு என்றென்றும் சாகா வரமளித்து அருளினார். ஒருவர் செய்யும் நல்ல காரியங்களை தடுக்க நினைப்பவருக்கு என்ன நிலை ஏற்படும் என்பதை காட்டுவதற்காக சுக்கிராச்சாரியாரின் பார்வையை பறித்தார். தன்னை சரணடைபவர் யாராக இருந்தாலும் அவர்களை காக்கும் கடமையை நிச்சயம் இறைவன் ஏற்பார் என்ற சரணாகதி தத்துவத்தையும் உணர்த்துவதே வாமன அவதாரத்தின் தத்துவமாகும்.